வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். அனைவருக்கும் வரலட்சுமி பூஜை வாழ்த்துக்கள். சில நேயர்கள் வந்து எங்கிட்ட கேட்டாங்க, அதாவது கலசம் வைக்கிறவங்க தான் அந்த வரலட்சுமி பூஜை பண்ண முடியுமா, கலசம் வைக்காமல் படம் வச்சு பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கான பதிவு இது. கலச பூஜை செய்கிறவங்க வந்து வழி வழியாக செய்வாங்க. அவங்க வந்து முதல் நாளே, அதாவது ஆடி வெள்ளியில் வரலட்சுமி பூஜை வரும் இல்லையா, வியாழக்கிழமையே அம்பாளை வீட்டுக்கு அழைச்சி அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை பூஜை செஞ்சு அடுத்த நாள் நிறைவு செய்வாங்க. நம்ம படம் வச்சு இந்த மாதிரி பூஜை செய்கிறதுனா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும் செய்யலாம். இதில் வந்து அதிகாலை ஒரு 4:30 to 6 பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறது ரொம்பவே விசேஷம். அப்படி இல்லாதவங்க அவங்க சௌகரியப்படி காலை நேரத்துலையோ இல்லை மாலை 6 மணிக்கு மேலே நிதானமாக, மாலை நேரத்தில் பொதுவாக அம்பாள் வழிபாடு ரொம்ப சிறப்பானது. மாலை நேரத்தில் கூட நிதானமாக செய்யலாம். இந்த வரலட்சுமி பூஜை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது நம்ம வீட்டில் நல்ல லக்ஷ்மி படம் இருந்தால் எடுத்து நல்லா தொடச்சி சந்தன குங்குமம் சாத்தி நல்ல மல்லிகைப்பூ மாலை இல்லை செவ்வரளி மாலை, இந்த மாதிரி மாலை அழகாக சாத்திக்கலாம். சாத்திட்டு பக்கத்தில் ஏதாவது அம்பாள் படம், நான் வந்து வழக்கமாக கும்பிட்ற மூகாம்பிகை தாயார் படமும், இங்கே வாராகி அம்பாள், வாராகியே லக்ஷ்மி அம்சம் இல்லையா, அதனால் அவங்க படமும் வச்சுருக்கேன். இங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து நான் காமதேனு படம், காமதேனு சிலை வச்சுருக்கேன். அப்புறம் விளக்கு வந்து வெள்ளி விளக்கு ஏற்றுறது நல்லது. அதுவும் குறிப்பாக குத்து விளக்காக ஏற்றுறது ரொம்பவே விசேஷம். இந்த குத்து விளக்குக்கு அழகாக பொட்டு வச்சு 5 முகம், இதில் வந்து நெய் விளக்கு ஏற்றலாம். நல்ல பசு நெய் ஊற்றி பச்சை திரி போடுறது விசேஷம். பொதுவாக மகாலட்சுமி தாயாருக்கு வந்து பச்சை நிறம் உகந்தது, குபேரனுக்கும் உரிய நிறம் வந்து பச்சை. அதனால் பச்சை திரி போட்டு விளக்கேற்றுறது ரொம்பவே விசேஷம். இந்த மாதிரி பச்சை திரி போட்டு விளக்கேற்றிக்கலாம். அப்புறம் இங்கே ஒரு அகல் விளக்கு, மகாலட்சுமி விளக்கு வச்சுருக்கேன். அப்புறம் பிள்ளையார், மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறது நல்லது. அப்படி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் வெள்ளி பிள்ளையார் இருந்ததுன்னா அவங்களுக்கு சந்தன குங்குமம் சாத்தி இந்த மாதிரி வைக்கலாம்.
பக்கத்தில் மகாலட்சுமி. இவங்களுக்கு வந்து அர்ச்சனை செய்கிறதுக்கு 108 காசு, 108 வெள்ளி காசு இருந்ததுன்னா நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டா 108 நாணயங்கள் எடுத்து அர்ச்சனை செய்யலாம். அப்படி இல்லைன்னா 108 பூக்கள் கூட எடுத்து வச்சு நம்ம வச்சுக்கலாம். அப்புறம் பொதுவாகவே இந்த மாதிரி வரலட்சுமி பூஜை செய்கிறது வந்து மாங்கல்ய விருத்தி, கணவன் நல்ல தீர்க்க ஆயுளோடு இருக்கணும், நம்ம கூட என்றைக்கு சந்தோஷமாக இருக்கணும், மஞ்சள் குங்குமத்தோடு வாழணும் அப்படின்னு நினச்சி தீர்க்க சுமங்கலி பிரார்த்தனை இது. அதனால் ஒரு தட்டில் வந்து மஞ்சள் குங்குமம் மாங்கல்ய கயிறு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் வச்சுட்டு அன்னைக்கு மாலையில் வந்து வீட்டில் ஒரு 5 சுமங்கலிகளுக்கு கூப்பிட்டு கொடுக்கலாம். அப்புறம் அம்பாளுக்கு வந்து வஸ்திரம், புது வஸ்திரம் சாத்தலாம். அப்புறம் எந்த பூஜை செஞ்சாலும் நம்ம வந்து அன்னபூர்ணியை நினைவு கூறணும். நம்ம தினமும் நமக்கு வந்து உணவு தர்றவங்க இல்லையா அதுங்க. அதனால் இந்த அன்னபூர்ணி ஒரு சின்ன படியில் வந்து நிறைய பச்சரிசி வச்சு மேலே அன்னபூர்ணி வச்சு நம்ம இங்கே வைக்கணும். அப்புறம் வழக்கப்படி தேங்காய், பழம், பழ வகைகள். பொதுவாக மகாலட்சுமி தாயாருக்கு வந்து மாதுளம் பழம் ரொம்பவே விசேஷம். மாதுளை உரித்து வச்சுருக்கோம். அப்புறம் நமக்கு நித்தியமும் நல்லா நம்ம செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணக்கட்டுகள் இப்படி வச்சுருக்கேன். அப்புறம் வர்றவங்களுக்கு வச்சு கொடுக்கறதுக்கு கண்ணாடி வளையல்கள். அப்புறம் பால் பாயசம் நிவேதனத்துக்கு. பொதுவாக வந்து இந்த மகாலட்சுமி பூஜைக்கெல்லாம் இனிப்பான பால் பாயசம், இது மாதிரி பாசிப்பருப்பு பாயசம், பால் பாயசம் இந்த மாதிரி வைக்கலாம். அப்புறம் ஒரு நிறைய செம்பில், அதாவது எவர் சில்வர் செம்பு வேண்டாம், வெள்ளி செம்பு இருக்கலாம், இல்லை தாமிர செம்பு, இந்த மாதிரி செம்பு நிறைய நல்ல தண்ணீர், நிறைய தண்ணி எடுத்து வைக்கணும். வச்சு அதில் லேசாக மேலே லேசாக பூ தூவிக்கலாம்.
அப்புறம் நம்ம வந்து இதெல்லாம் வச்சுட்டு நம்ம ஆத்மார்த்தமாக மகாலட்சுமியை நினச்சி வணங்கணும். இதில் வந்து குறிப்பாக இந்த பூஜைக்கு நம்ம வந்து கனகதாரா சோஸ்திரம் சொல்லலாம். ஆதிசங்கரர் இயற்றியது. அங்கம் ஹரே புலகபூஷணம் ஆச்சயந்தி பிரிங்காவனேவ முகுளாபரணம் தமாலம் அப்படின்னு ஆரம்பிக்கும். அந்த கனகதாரா சோஸ்திரம் சொல்கிறதுக்கு புத்தகங்களை எடுத்து வச்சுக்கலாம். லலிதா சஹஸ்ரநாமமும் சொல்லலாம். அப்புறம் இப்போல்லாம் வரலட்சுமி பூஜைக்கு நிறைய நம்ம யூடியூப் சேனல்களில் நிறைய வரலட்சுமி பாடல்கள் வருது. இந்த வரலட்சுமி அன்னைக்கு என்னோடய பாடல்கள் கூட அபூர்வ ஆடியோஸில் 2 வரலட்சுமி பூஜை பாடல் வருது. அதை நீங்கள் கேளுங்க. கேட்டுட்டு அதை பூஜை நேரத்தில் வைங்க, கமெண்ட் பாக்ஸ்லேயும் போடுங்க. அந்த பாடலை கூட இங்கே நான் வச்சுருக்கேன். அதாவது இது நான் எழுதுன பாடல்னு சொல்கிறத விட இந்த மாதிரி தெய்வீக பாடல்லாம் எழுதுகிறப்ப எனக்கு என்ன தோணுன்னா, நான் எழுதுகிறதாவே தோணாது. ஏன்னா அவங்க நமக்குள்ளே இருந்து எழுதுகிறாங்கங்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். அதனால் இது வந்து லக்ஷ்மியே எழுதின பாடல் தான் இது. வரலட்சுமியே வரமகாலட்சுமியே வந்தருள்வாய் வரமருள்வாய் மகாலட்சுமியே அப்படின்னு வரும். வெண்தாமரை வீற்றிருக்கும் விஷ்ணு பிரியே வேண்டிய வரமருளும் விஷ்ணு சகியே அப்படின்னு வரும். நாளைக்கு கேட்டு பாருங்கள். அதாவது வரலட்சுமி பூஜை அன்னைக்கு காலையில், வெள்ளிக்கிழமை காலையில் கேட்டு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாம் தயாராக வச்சதுக்கப்புறம் நீங்கள் மனசார நல்லா கும்பிட்டு ஒரு 108 காசுகள் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, 108 லக்ஷ்மி போற்றி சொல்லி நீங்கள் வந்து அப்படியே அர்ச்சனை செய்யலாம். செஞ்சுட்டு ஆத்மார்த்தமாக ஒரு 10 நிமிஷம் சாமி முன்னாடி உட்காந்து நம்ம என்ன தான் சமர்ப்பணம் எல்லாமே பிரசாதங்கள் எல்லாம் வச்சா கூட நம்ம ஆத்மாவை அவங்களுக்கு சமர்ப்பிக்கணும். அப்படி ஆழமாக நின்று நல்லா உட்காந்து பக்தி செலுத்தி, தாயே என்னையும் என்னோடய கணவர், என் குழந்தைகள், என் குடும்பம், என்னோடய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரையும் நீங்கள் வந்து நல்லா வாழ வைங்க. இந்த சமுதாயத்தில் எல்லாரும் நல்லா சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நீங்கள் அருள் புரிங்க அப்படின்னு சொல்லி மனசார வேண்டுங்க. நிச்சயம் வந்து அந்த மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், பேரு, புகழ், குறிப்பாக நிம்மதி எல்லாத்தையும் கொடுத்து நல்லா ஆசீர்வதிப்பாங்க. வாழ்த்துக்கள்.